அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபை தஜ்வீதுடன் அழகாக ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தாலிபாக்கள், இந்த காணொளியிலே வக்ஃபு வஸ்லு என்ற இந்த நிலைகளிலே இரண்டையும் இணைத்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். வக்ஃபு என்று சொன்னால் நிறுத்தி ஓதுவது, வஸ்லு என்று சொன்னால் சேர்த்தி ஓதுவது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதற்கு பிறகு ஏதாவது ஒரு சூரா, சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் வைத்துக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒருவர் ஓத துவங்குகின்ற பொழுது இதை வஸ்லு வக்ஃபு இரண்டையும் சேர்த்து நாம் பார்க்கின்ற பொழுது நான்கு வகை வருகின்றது. முதலாவது வகைக்கு பெயர் ஃபஸ்லுல் குல் என்று சொல்லப்படும். முதலாவது வகைக்கு ஃபஸ்லுல் குல் என்று சொல்லப்படும். அதாவது அனைத்தையும் தனித்தனியாக வக்ஃபு செய்து செய்து ஓதுவது. உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மூன்றையும் தனித்தனியாக வக்ஃபு செய்து செய்து ஓதுவது. இதற்கு பெயர் ஃபஸ்லுல் குல், அனைத்தையும் பிரித்து விடும். இரண்டாவது வகை வஸ்லுல் குல், அனைத்தையும் சேர்த்து ஒரே மூச்சில் ஓதுவது. அது எப்படி? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆலமீன். மூன்றையும் ஒரே மூச்சிலே வஸ்லு செய்து சேர்த்து சேர்த்து ஓதுவது. இதற்கு பெயர் வஸ்லுல் குல் என்று சொல்லப்படும். இரண்டாவது ஃபஸ்லுல் அவ்வல் வஸ்லு தானி. அஊதுவை தனியாக ஓதுவது, பிஸ்மில்லாஹ்வையும் சூராவையும் சேர்த்து ஓதுவது. உதாரணமாக
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இது மூன்றாவது. நான்காவது வகை வஸ்லுல் அவ்வல் ஃபஸ்லு தானி. அஊது பிஸ்மில்லாஹ் இரண்டையும் சேர்த்து விடுவது, சூராவுடைய துவக்கத்தை தனியாக ஓதுவது. உதாரணமாக
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்படி நான்கு முறைகளில் ஓதுவதும் ஆகுமாக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்து நாம் ஓதி வரக்கூடிய நேரத்தில் இடையிலே ஒரு சூரா வருகின்றது. பைன சூரத்தைனி என்று சொல்வார்கள். இரு சூறாவுக்கு மத்தியிலே ஓதக்கூடிய அந்த முறை. அதிலும் இதே நான்கு முறைகள் இருக்கிறது. உதாரணமாக சூரத்துல் இஹ்லாஸை ஓதி முடித்து சூரத்துல் ஃபலக்கை ஒருவர் துவங்குகின்றார் என்றால் அங்கே எப்படி ஓதுவது? மேலே நாம் எப்படி சொன்னோமோ அதே போன்று இதே நான்கு முறைகள் வருகிறது. ஆனால் இதில் ஒன்று கூடாது, இதில் ஒன்று கூடாது. அது என்ன? சூராவுடைய முந்தின சூராவுடைய கடைசியும் பிஸ்மில்லாஹையும் சேர்த்துவிட்டு அடுத்த சூறாவை தனியாக ஓதுவது, பிரித்து விடுவது, இது கூடாது. இந்த நான்கில் இந்த ஒரு முறை இந்த இரு சூறாக்களையும் இணைக்கின்ற பொழுது அங்கே பிஸ்மில்லாஹை ஓதி கிராத்தை ஓதுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு நான்கு நிலையில் ஒன்று கூடாது. இந்த நான்கையும் நாம் ஓதி காட்டுவோம். முதலாவது ஃபஸ்லுல் குல்.
வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
இரண்டாவது வஸ்லுல் குல், அனைத்தையும் சேர்த்து ஓதுவது.
வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
இது இரண்டாவது. மூன்றாவது ஃபஸ்லுல் அவ்வல் வஸ்லுஸ் தானி.
வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
நான்காவது முறைதான் கூடாது. அது என்ன? வஸ்லுல் அவ்வல் ஃபஸ்லுஸ் தானி.
வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
இந்த நான்காவது முறை கூடாது. காரணம் என்ன? பிஸ்மில்லாஹ்வை ஓதுவதே சூராவுக்காக வேண்டித்தான். ஒரு சூறாவை முடிக்கிறதுக்காக வேண்டி பிஸ்மில்லாவை தேவையில்லை, ஒரு சூறாவை துவங்குவதற்குத்தான். எனவே இந்த நான்காவது முறை கூடாது என்று நமக்கு தஜ்வீதுடைய இமாம்கள் சொல்லுகின்றார்கள். ஆக இந்த வஸ்லு வக்ஃபை இணைத்து நாம் பார்த்த இந்த வகைகளை நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை தஜ்வீதுடன் அழகாக ஓதுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியிலே இமாம் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம் குர்ஆனிலே சில தனிப்பட்ட சில இடங்களிலே குறிப்பான சட்டங்கள் இருக்கிறது. அவைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق.